வணக்கம் Idam Valam என்டர்டெயின்மெண்ட் நேயர்களே. ஒரு குறுகிய காலகட்டத்தில் இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசக்கூடிய என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து முழு ஆதரவு தரது மட்டும் இல்லாமல் நம்ம பேசுறது ஏதாவது தவறாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தோணுனா அதை பற்றியும் கீழே வந்து ரொம்ப ஈடுபாடோட கமெண்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பட் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த சேனல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற எல்லா காணொலியும் உங்க வந்து சேரும். இன்னைக்கு கிஷோர் கே சாமன் கிட்ட பேச போகிற விஷயம், இரண்டு நாளாக சமூக வலைதளங்களில் எல்லாமே வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு பொருளாக மாற்றி பேசிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சாரார் இதை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்லி பாலிடிக்ஸும் பண்ணிருக்காங்க. அப்படிங்கிறனால சமீபத்தில் நம்ம கண்ணில் தென்பட்ட ஒரு இஸ்லாமிய குடும்பம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புர்கா அணிஞ்சிட்டு மூஞ்ச மறைச்சிட்டு ஒரு அம்மாவும் பொண்ணும் எப்படி வந்து சாப்பிட வைக்கப்படுறார்கள், அவங்களோட தந்தை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் படி எப்படி சாப்பிட வைக்கப்படுறார்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து யாரோ ஒருத்தங்க ரீல்ஸில் பண்ணி போட்டிருந்தாங்க. இதை குறித்து தான் மாற்றி மாற்றி ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக கிஷோர் கே சாமிக்கிட்டே ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அது என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ அது இந்த மாதிரி நான் நிறைய ரீல்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன் சரிங்களா. குறிப்பாக இஸ்லாமிக் யூடியூபர்ஸ் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பேசுறது முழுக்க முழுக்க வந்து இஸ்லாம் சம்மந்தப்பட்ட கண்டென்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி ஏதாவது பேசுகிறாங்கன்னா மற்ற மதத்தை பின்பற்றக்கூடியவருக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மத நல்லிணக்கத்தை வளர்க்குற மாதிரி இருக்கும்.
ம்.
இதில் நடு நடுவில் அவங்களுடைய கல்ச்சர் படி வாழ்றதுக்கு உண்டான அந்த வீடியோஸ்லாம் வந்து போடுவாங்க. அதை பார்க்கறதுக்கு நம்மளோட கல்ச்சர்லேருந்து பார்க்குறப்போ டோட்டலி வந்து வித்தியாசமாக வந்து தெரியலாம். அப்படி சமீபத்தில் வெளியான அந்த ஒரு கிளிப்பை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதை வச்சு ஒரு அக்லி பாலிடிக்ஸ் வந்து செய்கிறாங்க. நீங்கள் அந்த கிளிப்பை பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு என்ன கருத்துன்றத சொல்லுங்க.
சி அ பெண்களை வந்து இந்த மாதிரி நடத்துவது வந்து ஏத்துக்க முடியாது. அதாவது அவங்க வந்து ஹிஜாப் போட்டிருப்பாங்க.
ம்.
ஹிஜாப் மேல அந்த புர்காவா? அந்த புர்கா மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
புர்காவோடயே அவங்க சாப்பிடணும். அந்த புர்கா மு முகத்தை விட தூக்கி காட்டக்கூடாது. அப்புறம் இன்னொரு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாக்க, தன்னுடைய உறவுக்காரர்கள் அவங்கக்கிட்ட கூட பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்குறோம்.
ம் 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 ம்
இதெல்லாம் அவங்களுடைய சமுதாயத்தில் வைக்கப்படக்கூடிய அல்லது விதிக்கப்படக்கூடிய கட்டுப்பாடுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம்
சரியா? இப்போ there is a slight maybe unpopular வியூன்னு வச்சுப்போம். நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு கல்லூரியோ இந்த மாதிரியான இடங்களில், பொதுத்தலங்களில், பொது இடங்களில், ஒரு பொது இடங்கள் கூட சொல்ல முடியாது.
சரி
ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு இதுவோ வந்து ஒரு பொது இடம் கிடையாது. It's a private space. ஆனால் அங்கே வந்துட்டு சீருடை யூனிஃபார்ம் அப்படின்றது ஒரு வழக்கமாக இருக்குது, விதிமுறையாக இருக்குன்னா அந்த விதிமுறையை அவங்க பின்பற்றி ஆகணும். அங்கே வந்து நான் வந்து ஹிஜாப் போட்டுக்கிறேன், இல்லை நான் வந்து புர்கா போட்டுக்கிறேன்னா அதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறதுல நியாயம் இருக்குது.
சரி.
ஒரு குடும்பம் அவங்க ஹோட்டலுக்கோ எங்கேயோ போகிறாங்க, அவங்க அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு வழிமுறையை வச்சுருக்காங்க, விதிமுறையை வச்சுருக்காங்க. இதில் தலையிடுறதுக்கு நாம யார்?
இல்லை, தலையிடுறதுக்கு நம்ம யாருன்னு சொல்ல முடியாத.
இல்லை, அது அவங்க பேசுகிறது அப்படி தான் இருக்குது. தலை இது இது எப்படி நீ அடிமைப்படுத்தலாம், நீ நீ அதை நீ எப்படி கேட்க முடியும்?
ஏங்க இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பையனையும் என் பொண்ணையும் ஒரு சின்ன சிறுவர்கள் வீட்டில் அடம் பிடிக்கிறாங்கன்னு கண்டிக்கிறேன். ஆனால் அதை வந்து நான் கண்டிக்கிறது யாரும் நீங்கள் பக்கத்து வீட்டில் வந்து கேட்க முடியாது, தடுக்க முடியாது. அதை நான் ஒரு வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளத்தில் போடுறேன்றப்போ அதுக்கு ஆயிரம் பேர் கருத்து சொல்ல வரதாங்க செய்வாங்க.
கருத்து சொல்கிறது ஓகே.
ம்.
என்னுடைய கேள்வி என்னென்னா, அது அவங்களுடைய விதிமுறையை அதை ஏற்றுட்டு போவோம். இது வந்து நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி
அதை யாருமே ஏற்றுக்காம போல. ஆனால் ஒரு சமூக வலைத்தளத்தை நீங்கள் பதிகிறப்போ எப்படி என்ன கருத்து சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க?
நீ க நீ கருத்தாக சொல்லுங்கள், நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் கருத்தாக சொல்லுங்கள். பட் நீங்கள் அவங்கள வந்து குறை சொல்லி, அதாவது நீ பேசுகிறது வந்து தப்பு, இதை நீங்கள் பண்ண அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு இல்லை, இன்னொரு ஒரு படி மேலே போய் சொல்கிறாங்க. என்னென்னா, திடீரென்று இவர்களுக்கு ஞானோதயம் வந்திருக்கிறது.
ம்.
இந்த வஹாபிசம் உள்ளே நுழைந்ததற்கு அப்புறம்தான் இதெல்லாம் நடந்திருக்கிறது. இது சொல்லக்கூடிய நபர்கள் யாருன்னா முற்போக்குவாதிகள்னு சொல்லக்கூடியவங்க. இதே முற்போக்குவாதிகள் என்ன சொல்கிறாங்க?
ம்.
ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி இந்த ஹிஜாப் விவகாரம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக ஆனபோது, ஒரு வாரம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரிய மிகப்பெரிய அளவில் பேசு பொருளான பொழுது, அது அவர்களுடைய உரிமை, அதை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு இவங்க தான் பேசினாங்க.
ம், ம். ஆனா நீங்களே சொல்லியிருக்கீங்க, ஒரு ரிலீஜன் அப்படிங்கிறது இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்றப்போ தேவையில்லாம நிறைய பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. இந்த வஹாபிசமும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தானே?
கரெக்டு. சி, அது அந்த கம்யூனிட்டியோட problem. How is it our problem?
நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரே கம்யூனிட்டியில தாங்க வாழ்றோம்.
கிடையாதுங்க. அவங்களுடைய கம்யூனிட்டிக்குள்ளே யோசிக்க வேண்டியது, சிந்திக்க வேண்டியது. அது அவங்களுக்குள்ளே தான் அந்த அந்த என்ன சொல்கிறது, அவங்களுக்குள்ளே ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் நடக்கணும், இல்லை அவங்களுக்குள்ளே ஒரு சுய பரிசோதனை நடக்கணும். அவங்க தான் அதை யோசிக்கணும். நம்ம எப்படி போய் அதை திணிக்க முடியும்? நீ வந்து உன்னுடைய ஈழத்து பெண்கள் ஒரு காலத்தில் ஒருத்தர் சொல்கிறான், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்கெல்லாம் வெறும் ஒரு இது மட்டும், ஒரு சின்ன ஒரு வெயில் மட்டும் போட்டு போவாங்க. ஆனால் இன்றைக்கி என்னடான்னா முழுசாக மூடிட்டு அப்படி தான் போவேன்னு போகிறாங்க அப்படின்ட்டு. இது வஹாபிசத்துடைய ஒரு தாக்குதல், தாக் தாக்கமாக இருக்கலாம்.
ம், ம். தாக்கம். ம்.
தாக்குதல் சொல்ல மாட்டேன், தாக்கமாக இருக்கலாம்.
ம், ம்.
சரி, தாக்கம்னே வச்சுப்போமே.
ம்.
வாய் வஹாபிசத்தை நீங்கள் அனுமதிக்க முடியாது, இங்கேயும் இங்கேயும் சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றதோட, இல்ல இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக சீர்கேடு ஏற்படுது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லலாம்ல.
என்ன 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 சமூக சீர்கேடு இதில் இருக்குது?
இப்போ இப்போ ராஜஸ்தானி பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் தலையை மூடிட்டு போவாங்க. நிறைய பேர் நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. கிறிஸ்தவ பெண்கள் சர்ச்சுக்குள்ள போறப்போ தலையை மூடிட்டு போவாங்க. அதே மாதிரி தான் நம்ம தமிழ் சமூகத்துல இருந்து இஸ்லாமுக்கு போன மரைக்காயர், லப்பை, அப்புறம் ராவுத்தர், இவங்க எல்லாருமே நீங்க சொல்ற மாதிரி போட்டு போவாங்க. பட் டோட்டலி ஒரு அரேபியன் கல்ச்சரை இங்க வந்து திணிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
ஏன் அப்போ நீங்கள் அப்போ அப்போ you are talking about Christian culture. Christian culture என்ன?
இப்போ கிறிஸ்டியானிட்டிலே பார்த்தீங்கன்னா அந்த கேத்தலிக்ஸம் ஏன் வளர்ந்துச்சுன்னா, இங்க இருக்கிற கல்ச்சர் ஹிந்துவிசமோட இன்கார்பரேட் பண்ணி அதை கொண்டு போறாங்க.
கரெக்ட்.
ஒரு கல்ச்சர் கூட இப்போ முஸ்லிம்ஸ் இருக்காங்கன்னா யூகேல உங்களுக்கு நிறைய பிரச்சனை ஆகுது, நீங்க பாக்குறீங்களா Kishore?
இந்த இந்துவிசமோட இல்லை, I will I will not even say ஹிந்துவிசமோட incorporate பண்ணி கூட சொல்ல மாட்டேன்.
ஆ,
I will see the அதாவது இந்துவிசத்தோடு அவங்க போகலை, அவங்க வந்து இந்த மண்ணின் கலாச்சாரத்தை அரவணைத்து கொண்டார்கள்.
மண்ணின் கலாச்சாரம். ம், ம்.
சரியா? That's why I will say that நீங்கள் வந்துட்டு சவுத்துக்கும் சவுத்துன்றவர் தமிழ்நாட்டுக்கும் நார்த்துக்குமான ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, சவுத்தில் தமிழ்நாட்டில் வந்துட்டு கிறித்துவமோ இல்லை இஸ்லாமோ வளர்ந்தது வந்து கத்தி முனையில் வளரல,
பெரும்பான்மையா பெரும்பான்மையா வச்சுக்கலாம். ம்
பெரும்பான்மையாக கத்தி முனையில் வளரல, இல்லை ஒரு கன்னுடைய இதில் வந்து வளரல.
ம் ம்.
இதெல்லாமே வந்து எந்த இதில் வளர்ந்ததுன்னா அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு வளர்ந்தது ஒன்று. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய சாதிய பாகு பாகு படிநிலைகள், பாகுபாடுகள், இது கூட ஒரு காரணமாக சொல்லலாம்.
படிநிலைகளை கடந்து வரணும்.
இது ரெண்டு காரணங்கள் தான் மெயின் காரணமாக இருந்தது. வேற நீங்கள் அதை சொல்ல முடியாது, கேரளாவில் கூட சொல்ல முடியாது.
ம் ம்.
ஏன்னா திப்பு சுல்தானுடைய பெனிட்ரேஷன் இருந்தது, அது ஆதிக்கம் எல்லாமே அங்கே இருந்தது.
பெனிட்ரேஷன் இருந்துச்சு.
இது கர்நாடகாலையும் நீங்கள் சொல்ல முடியாது. பட் இங்கே கேள்வி என்ன வரணும் அப்படின்னா, வஹாபிசம் அப்படின்றது வந்து உலகம் முழுக்க பரவிட்டு இருக்கு இன்னைக்கு. கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து அவங்களுடைய தாக்கம் வந்து இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், லண்டனில் நடு ரோட்டில் நமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர், ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இதெல்லாம் வந்து சாத்தியமா என்றால், இதெல்லாம் நடந்ததா என்றால் இல்லை. சாத்தியமா என்பதை விட நடந்ததா என்றால் இல்லை.
அங்கொன்றும் இங்கொன்றுமா இருந்திருக்கும்.
இந்த மாதிரி கிடையாது. இப்போ யூஎஸில் விஸ்கான்சன் மாதிரியான ஒரு இப்போ இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடு ரோட்டில் நமாஸ் பண்ணுறது, காலையில் அஞ்சு மணிக்கு நமாஸ் பண்ணுறேன்னு ஊரையே கூட்டுறது, இதெல்லாம் all this is there. But இது வந்து தனி சப்ஜெக்ட்.
பட் நம்மளும் தேம்ஸ்ல வந்து பிள்ளையார்லாம் வந்து கரைச்சிட்டோம் இந்த வாட்டி விநாயகர் சதுர்த்தி. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சர்ல போயிட்டு இன்ட்ரூட் பண்ற மாதிரி ஒரு விஷயமா பார்க்குறோம்.
ஆமாம், கல்ச்சுரல் எவல்யூஷன் தான். சி நீ நம்ம வந்து இப்போ ஹிந்துவிசம் போய் அங்கே ஒரு தேம்ஸ்லேயோ இல்லை சுவிட்சர்லாண்டில் இருக்க ஒரு இதுலேயோ போய் கரைக்கிறோம் அப்படின்னா அது அதோட விட்டுறது.
ம். ம்.
It is not creating a nuisance to anybody else. But இங்கே என்ன பிரச்சனைனா, நீங்கள் இதை கொண்டு வந்து இதை கன்வர்ஷனாக நீங்கள் கொண்டு வரீங்க. Nobody is coming in knocking on the door. ISKCON maybe இங்கேயும் அங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ம், ம், ம்.
இஸ்கான் தவிர்த்து வேறு யாரும் பார்த்தீங்கன்னா கதவை தட்டி நீ இதை தான் பின்பற்றணும்னு சொல்கிறது இல்லை. ஆனால் அது நடக்குது, சரியா? ஸோ அது தனி debate, we can have that separate debate. But நம்ம இந்தியாவுக்கு வருவோம்.
ம், ம்.
இந்தியாவில் நீங்கள் வஹாபிசமோடைய ஸ்ப்ரெட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது முப்பது ஆண்டுகளாக அது அதிகமாக இருக்குது. ஃபண்டட் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் எல்லாம் ஃபுல்லாக ஃபண்டு பண்ணுறாங்க. அதை அந்த ஃபண்டிங்கை வச்சு அவங்க இன்னும் நல்லா வளர்த்து கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. தப்லீக் ஜமாத் மாதிரியான இயக்கங்கள்லாம் வந்து இன்னும் ஆக்டிவாக இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி தடுப்பீங்க? அப்போ அந்த சமூகம் தானே அதை யோசிக்கணும். நாம் எப்படி யோசிக்க முடியும்? எனக்கு நியூசன்ஸாக வரும்போது தான் நான் யோசிக்க முடியும். எனக்கு நியூசன்ஸாக இல்லாதபோது நான் எப்படி யோசிக்க முடியும்? நான் ஏன் யோசிக்கணும்?
சரி.
அவங்க பெண்கள், அவங்க வந்து அடல்ட்டுங்க. அவங்க வந்து முழுமையாக அவங்க அவங்களுடைய சுய இதோடு அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னா, இப்போ A R Rahman sir very big music director, உலகத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு மியூசிக் டைரக்டர், ஆஸ்கர் அவார்ட் வெற்றி பெற்ற ஒரு மியூசிக் டைரக்டர்.
ஒரு கன்சென்ட்டோட பண்றாங்கன்றீங்க. ம்.
அவருடைய வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி அப்படி ஃபாலோ பண்ணுறதில்ல, ஆனால் அவருடைய மகள் ஒருத்தங்க மட்டும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பம்.
மகள்கள்ல ஒருத்தர். சரி.
இது எப்படி நீங்கள் போயிட்டு ரிக்ரெசிவ்னு சொல்லுவீங்க?
சரி, இது யார் எடுத்து ஒரு டர்ட்டி பாலிடிக்ஸா அதிகமா பேசிருக்காங்க? இப்ப ரைட் விங்ல இருக்க சங்கீஸ்ன்னு சொல்லப்படுறவங்களா இல்ல யாரு?
திடீர் ப்ரோக்ரஸிவ் இல்லை, இது ரைட் விங்கில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆ. ஓகே.
நீ வந்து அவங்க வந்து காலங்காலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, சரியா?
சரி, ரைட். இப்போ என்ன டிஃபரன்ஸ்?
இப்போ புதுசாக அந்த ப்ரோக்ரஸிவ்னு வராங்க பாருங்க. அதாவது நான் முற்போக்கு, நான் பகுத்தறிவுன்னு பேசக்கூடியவர்கள் இது என்ன புதுசாக ஆரம்பித்து விட்டார்கள், இது என்ன புதிய கலா, இது என்ன புதிய கலாச்சாரம் உனக்கு இப்போ தெரியுமா?
முற்போக்கு.
முப்பது ஆண்டுகள் அது நடக்கிறது உனக்கு தெரியாதா? இது கேட்டால் பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு நான் கேட்குறேன்.
ம்.
நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு ஃபேமிலி வீடியோ.
ம்.
நம்ம முதலமைச்சர் அவர் வீட்டில் உட்காந்து அவர் உட்காந்து சாப்பிட்றது, அவங்க ஒய்ஃப் பரிமாறுறாங்க. சரியா? இப்போது அப்படியே நீங்கள் இதை வந்து கேரிகேச்சர் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஏன் முதலமைச்சர் உட்காந்து சாப்பிடணும், அவங்க ஒய்ஃப் ஏன் பரிமாறணும்?
கேமராக்கு முன்னாடி எப்படிங்க? கேமரா ஆஃப் பண்ணோன்னா வந்து ஒய்ஃப் உட்காந்து சாப்பிடுவாங்க, முதலமைச்சர் பரிமாறுவார். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்போ கேமராக்கு ஏன் நீங்கள் அதை காட்டுறீங்க?
இது ஒரு கன்வென்ஷன் ஃபேமிலி. இப்போ அமெரிக்காவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலின்னு காட்டிக்கிட்டா தான் வந்து ஓட்டு விழும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் இருக்கு.
இப்போ ஃபேமிலினா என்ன? அப்போ ஃபேமிலினா என்ன சொல்ல வரீங்க? ஃபேமிலின்னு காட்டினா ஓட்டு விழுவோம். ஃபேமிலினா என்ன? இப்போ நீங்கள் யூஎஸில் ட்ரம்ப் வந்து மெலனியா வந்து ட்ரம்ப்புக்கு சாப்பாடு போட்டு விட்றது அந்த மாதிரி ஏதாவது பார்க்குறீங்களா?
பர்கர் வேணால் சூடு வச்சு தருவாங்க, சூடு பண்ணி தருவாங்க.
அதை கூட கொடுத்து பார்த்துருக்கீங்களா? பார்த்தது எனக்கு தெரிஞ்சு the only person was doing it எனக்கு தெரிஞ்சு Margaret Thatcher as prime minister.
இல்லைங்க, பார்த்தது Thatcher.
அவங்களுடைய கலீக்ஸ் எல்லாம் கூப்பிடுவாங்க, யார் மினிஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க வீட்டுக்கு டிஸ்கஷனுக்கு. She will insist, she will cook.
ம்.
நான் தான் சமைப்பேன், I am woman, I have to do that அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அந்த மாதிரியான தாட் அயன் லேடியாக இருந்தாலும் நான் தான் சமைப்பேன், சமைக்கிறது என்னுடைய வேலை, lady of the house has to do it அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டத்தோடு இருந்தவங்க கன்சர்வேட்டிவ் தாட் ப்ராசஸ்னு வச்சுக்குவோம்.
அயன் லேடி. யா.
அந்த மாதிரி இன்றைக்கி கிடையாது. நீ இன்றைக்கி பகுத்தறிவுன்னு சொல்கிறீங்க, பெண் ஏன் அடிமையானான்னு சொல்கிறீங்க, மூச்சுக்கு முந்நூறு முறை ஈவேரான்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து அவங்க சாப்பாடு போடுறது, நீ சா நீ சாப்பிட்றது, இதுதான் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கான உறவு அப்படின்னு நீங்கள் வந்து கேரிகேச்சர் பண்ணி கொண்டு வரியா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு எதிராக யாராவது பொங்கினாங்களா? இந்த முற்போக்குவாதிகள் யாராவது கேட்டாங்களா? ஏன் முதலமைச்சர் இங்கே உட்காந்துருக்காரு, அவங்க ஒய்ஃப் அங்கே உட்காந்துருக்காங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க அப்படின்னு எடுக்கலாமே, எடுக்கலாம் தானே வீடியோவை? ஏன் அவங்க சாப்பிட மாட்டாங்களா? அவங்களுக்கு பசிக்காதா? நீங்கள் சாப்பாடு பரிமாறணும். அப்போ ஒரு ஃபேமிலி அப்படின்னா இதான் ட்ரெடிஷன், ஹிந்து ட்ரெடிஷன் இதுதான்,
சரி.
இதுதானே நீங்கள் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க. அப்போது கணவன் வேலைக்கு செல்வான், மனைவி கோவிலுக்கு செல்வார்,
வீட்டில் சோறு ஆக்குவாங்க, குழந்தைங்களை கிளப்பி விடுவாங்க.
சோறு ஆக்குவாங்க, உனக்கு சோறு வந்து வடித்து போடுவாங்க, அப்புறம் அவங்க வந்து இதுக்கு போவாங்க, கோவிலுக்கு போவாங்க, இதுதான் அவங்களுடைய வேலை அப்படின்னு நீங்கள் ஈ மூச்சுக்கு முந்நூறு முறை ஈவேராவை சொல்லிக்கொண்டு பகுத்தறிவை சொல்லி கொண்டிருக்கின்ற நீங்களே அதானே கற்பிக்கிறீங்க.
ம். ம்.
ஈவேராவோட படம் பார்த்துருக்கீங்கல்ல,
ஆமாம், சத்யராஜ் நடிச்சது.
அதில் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா ஏதோ தப்பாக சொல்லிடுச்சுன்னொன்னே சப்புன்னு எச்ச கையாலே வைப்பார் அந்த அம்மா க கணத்துலேயே இப்படின்றது படத்தில் காமிக்கிறாங்க. இது நிஜமாக நடந்ததா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் இதை ப்ராப்பனண்ட்டாக வீரமணி போன்றவர்கள் இதை கொண்டு வந்து அதை படமாக காமிக்கிறாங்க. சரியா? இப்போ அதே மாதிரி இவர் பேசினாருனாலும் எச்ச கையால் அந்த அம்மா சப்புன்னு வச்சுருந்ததுன்னா ஈவேரா கணத்தில் ஏற்றுருந்துருப்போமா?
ரைட்டு.
அப்போ நீங்கள் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தில் கூட இந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் இங்கே டீப் ரூட்டடாக இருக்குது அப்படின்னும் பொழுது, நீங்கள் வேற ஒரு மதத்தில் ஒரு சம்பிரதாயத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்கிற பொழுது அதில் போய் ஏன் மூக்க நுழைக்கிறீங்க? அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
ம். நம்ம நம்மளோட வேலை இல்ல அதுங்கிறீங்க.
It's not our job. உன் வேலை கிடையாது இது. அது அவங்க அவங்களுக்குள்ள ஒரு தன்னெழுச்சியாக வரட்டும், அவங்களுக்குள்ள முடிவெடுக்கட்டும். ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நோட் பண்ணிருப்பீங்களான்னு தெரியாது. ஒரு காலத்தில், இப்போ இல்லை, முன்னாடிலாம், நான் சொல்கிறது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள்
சரி. ம். ம்.
விதவை ஆகிட்டாங்கனாக்க, எஸ்பெஷலி பிராமின் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா பெண்கள் விதவை ஆகிட்டாங்கனாக்க தலையை இது பண்ணிவிடுவாங்க, முடியெல்லாம் எடுத்துருவாங்க, வெள்ளை புடவைன்னு மொட்டைப்பாட்டிகள் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லுவோம், எடுத்துருவாங்க.
வெள்ள புடவை. அணிகலன்கள்லாம் இருக்காது.
இந்த மாதிரிலாம்
சாப்பாடும் ஒரு மாரி ரொம்ப பத்திய சாப்பாடா மாத்தி விட்டுருவாய்ங்க.
மா மாற்றிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஒரு காலத்துக்கு அப்புறம் நான் பார்க்குறேன். நான் சொல்கிறது வந்து நைன்டீஸ் எயிட்டிஸில் எயிட்டிஸ் வரைக்கும் நான் அதை பார்த்துருக்கேன்.
ம்.
சரியா? செவன்ட்டீஸ் வரைக்கும், எயிட்டிஸ் செவன்ட்டீஸில் நான் இல்லை, பட் எயிட்டிஸில் நான் பார்த்துருக்கேன். But nineties it start of changing. எனக்கே தெரிந்தது, kids are going and telling their parents, அப் அம்மாவை இந்த மாதிரி, இல்லைம்மா நீ போய் போட்டு நீ பொட்டு வச்சுக்கோ, இதில் என்ன இருக்குது, நீ வச்சுக்க அப்படின்னு.
இந்த மாரிலாம் பண்ணாதீங்க. ம்.
அப்போது அந்த கம்யூனிட்டிக்குள்ளேயே வந்த ஒரு
எழுச்சி. யா ரெஃபார்மேஷன். யா.
I won't even say reformation, எவல்யூஷன் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம்.
evolution வச்சுக்கலாமா?
But there are some women, நான் வந்து என்னுடைய கணவன் இழந்துட்டேன்னா எனக்கு விருப்பம் இல்லை, வேறு எதையும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க.
ம். அவங்களே மனம் உவந்து அத விட்டுறாங்க.
ஸோ இந்த மாதிரி அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்லலாம். பியர் ப்ரெஷர், அவங்க சொசைட்டியில் இதை பார்த்தே வளர்ந்தாங்கன்றதுனால தானே. எல்லாருமே அப்படி தானுங்க.
கரெக்ட்.
குற்றம் சொல்லணும்னா எல்லாத்தையும் குற்றம் சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அந்த மாதிரி அந்த கம்யூனிட்டிக்குள்ளே வரட்டும், அது அந்த கம்யூனிட்டியுடைய பிரச்சனை தானே.
ம்.
எப்படி நம்ம நம்மளுடைய பிரச்சனையை எடுத்துகிட்டு போக முடியும்?
சரி.
அவங்க முடிவு பண்ணிட்டோம், அவங்க பெண்கள் இப்படித்தான் நாங்கள் செல்வோம், இப்படித்தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னா, நம்ம எந்த இடத்துல நம்ம அக்கறை காட்டலாம்னா, நீ ஒரு காலேஜ்லேயோ ஒரு ஸ்கூல்லையோ நீ அதை கொண்டு வராத. அங்கே சீருடைகள், காலேஜ் கேட்டை விட்டு வெளில போகிற, கா ஸ்கூல் கேட்டை விட்டு வெளில போகிற அப்படின்னா இதை மாட்டிக்கிட்டு போ.
மாட்டிக்கோ.
உள்ளுக்குள்ளே நீ எல்லா குழந்தைங்க மாதிரி தான் நீயும்
மாட்றவன் மாட்டிக்கோ, கழட்டுறவன் கழட்டிக்கோ. ஆனா காலேஜ்குள்ள வந்தா எல்லாருக்கும் ஒரே ரூல்.
ரெடி எல்லாம் ஒன்று. நீ நீ வந்து இப்போ இது பண்ணிக்கோ. ஏன் ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம், அந்த கயிறு கூட கட்டக்கூடாது, இது நல்லா இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இருக்கிற அ ஜாதி கயிறு. கரெக்ட்.
அப்படின்னும் பொழுது correct, I I agree with it.
ம்.
அப்போது இது இது வந்துட்டு you are interfering in somebody's religious affairs. இந்த ரிலீஜனில் அது அப்படி இல்லையே முப்பது வருஷம் முன்னாடி நாற்பது வருஷம் முன்னாடி அப்படின்னா, ஆமாம் இல்லை இப்போ வந்திருக்கு, அது அவன் ரிலீஜனோட பிரச்சனை, நம்ம பிரச்சனையா?
ம்.
இது எப்படி எங்கள் பிரச்சனையாக கொண்டு வர?
Taken.
This is my stand point.
Right. இப்போது கடைசியாக நீங்கள் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்குள்ளே வந்ததுனால சொல்கிறேன், அங்கே மட்டும் தான் எல்லாருமே சமமாக நடத்தப்படணும் அப்படின்னு இருக்கு. கிவன் அ சான்ஸ் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினரி ஸ்கூல்ஸோட அந்த கல்ச்சர், அப்புறம் மத்ராசா பள்ளிகள் மட்டும் இல்லாமல் முஸ்லீம் இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய ஸ்கூல் அண்ட் காலேஜஸ், அதுக்குள்ளே அந்த முஸ்லீம் ரூல், அதே மாதிரி இந்த வித்யாலயா, அந்த பவன், இந்த மாதிரி எல்லாத்தையும் பாரபட்சம் பார்க்காம எடுத்துட்டு ஸ்கூல்னா இப்படி தான் இருக்கணும், கல்லூரினா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல் கொண்டு வந்தால் கேட்டால் லைட்டாக சைனா மாதிரி இருக்கலாம், பட் அதில் நிறைய நன்மைகள் வரும். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் சி கிறிஸ்டின் மிஷினரி ஸ்கூல்ஸில் அவங்க கிறிஸ்டின் தாட் ப்ராசஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
நீங்கள் ஆ இல்லை, பட் அது ஒரு ஸ்கூலுன்ற இது வந்துச்சுன்னா கவர்மெண்ட் கீழே தானே எல்லாமே வருது.
Constitution constitution allows for it.
Okay, கான்ஸ்டியூஷனில் அளவு இருக்கு.
சரியா? It it allows for it. அதே மாதிரி நீங்கள் இப்போ ஹிந்து ஸ்கூல்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய தாட் ப்ராசஸை அவங்க வந்து முன்னெடுக்கலாம்.
ம் ம்
இது வந்து நம்ம திணிக்க முடியாது, பட் முன்னெடுக்கலாம். சரியா? There's a difference between திணிக்கிறது, முன்னெடுக்கிறது.
ம் ம் ம்
அது பண்ணலாம். அது நான் வந்து I I I wouldn't want to fault it because I have gone to a Christian school where there used to be a church inside the school.
சரி, Chapel. ம்
But that that is okay. That அவங்களுடைய ஃபண்டில் அவங்க அதை ப்ராபகேட் பண்ணுறாங்க, அது தப்பு கிடையாது. பட் இங்கே என்னென்னா மதர்சா அப்படின்னு வரும்பொழுது இங்கே என்ன ப்ராபகேட் பண்ணுறாங்கன்றது வெளியில் வெளிப்படையாக தெரிய மாட்டேங்குது அப்படின்றதான் டிரான்ஸ்பேரன்சி இல்லை அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
டிரான்ஸ்பரன்சி இல்லைங்கிறீங்க. ம் ம் ம்
இது கிறிஸ்டின் ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஹிந்து ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்பேரன்சி முஸ்லீம் ஆர்கனைசேஷனில், அதாவது நான் சொல்கிறது ஒரு மதர்சா மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷனில் அது குறைவாக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. So that has to be looked into.
புரியுது.
அப்போ அங்கே மேற்பார்வை பண்ண வேண்டியதாக இருக்குது. Because we don't know what is being imparted.
ம் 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 புரியுது.
அந்த இடத்துல we will have to have more supervision or ஒரு ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு கண்காணிப்பை வந்து கொண்டு வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் இது இதெல்லாம் யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கொண்டு அப்படி அப்படி கொண்டு அப்படி கொண்டு வரது எனக்கு உடன்பாடு கிடையாது.
மூக்க நுழைக்கிறது. சரி, ஃபைன், ஓகே சார். நடப்பு விஷயத்தை வந்து சொன்னால் அதுக்கு பின்னாடி இருக்க கான்ஸ்டியூஷனல் லா என்ன சொல்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட வைரல் வீடியோ மூலியமாக வந்து மக்களுடைய மனசாட்சி எப்படி வெளிப்படுது அப்படிங்கிறத தாண்டி இல்லாமல் எது கரெக்டு எது தப்பு அப்படிங்கிறதுல சில இடங்கள் நம்மளுக்கு வந்து மூக்க நுழைக்கிறதுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி உங்களோட பாயிண்ட்ஸ்க்கு.